வணக்கம். உலகின் பல நாடுகள் ஆறாம் தலைமுறை விமானங்களை தயாரிக்க முயற்சித்து வருகின்றன. அதில் இந்தியாவின் AMCA திட்டத்தின் மார்க் 1 விமானம் 5.5ஆம் தலைமுறையாக குறிப்பிடப்படுகிறது. 6.5ஆம் தலைமுறை விமானமாக மார்க் 2 விமானம் தயாராகி வருகிறது. அந்த விமானங்கள் 2035 வாக்கில் படையில் சேரும் விதத்தில் திட்டமிடப்பட்டுள்ளன. இது ஒரு பெரிய கால அவகாசம் எடுக்கக்கூடிய திட்டம்தான். சீனாவும் ஆறாம் தலைமுறை விமானங்களை தயாரிக்க முயற்சித்து வருகிறது. 2035 முதல் 40க்குள் அதன் செயல்பாடுகள் முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா தற்போது அதன் ஆறாம் தலைமுறை விமானம் பற்றிய விவரங்களை விரிவாக பகிர்ந்துள்ளது. EF-47 என அழைக்கப்படும் ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை பற்றி பேசியுள்ளது அமெரிக்கா. ஐந்தாம் தலைமுறை விமானமான F-22 ராப்டரின் காலம் முடிந்தவுடன் அதனை மாற்ற EF-47ஐ படையில் சேர்க்க திட்டமிடுகிறது அமெரிக்கா. ஆறாம் தலைமுறை விமானமாக உருவாகும் அந்த விமானம் அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த விமானம் அடுத்த தலைமுறை ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை கொண்டிருக்கும். அதாவது மிகவும் மேம்பட்ட பொருட்களை பயன்படுத்தி உருவாக்கப்படும் இந்த விமானம் மல்டி ஸ்பெக்ட்ரல் ஸ்டெல்த் வகையைச் சேர்ந்த விமானமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ரடார், இன்ஃப்ராரெட் மற்றும் எலக்ட்ரானிக் கண்காணிப்புகள் என்று எதிலும் சிக்கிவிடாத வகையில் ஸ்டெல்த் திறனை கொண்டிருக்கும் அந்த விமானம். நாம் தற்போது பல மார்வல் திரைப்படங்களிலும் மற்ற சில திரைப்படங்களிலும் இதுபோன்ற விமானங்களை பார்த்துள்ளோம். அந்த விமானங்கள் மனிதர்களின் கண்களால் காண முடியாத விதத்தில் வானில் பறக்கும் விமானங்களாகவே அவற்றை கண்டுள்ளோம். ஆனால் ஆறாம் தலைமுறை விமானம் மனிதனின் கண்களை ஏமாற்றுவது அல்லது மனிதன் கண்ணால் பார்க்க முடியாத வகையில் இருக்குமா என்பது தெரியவில்லை. அதற்கான சாத்தியம் குறைவாகவே உள்ளதென்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ரடார், இன்ஃப்ராரெட் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கண்காணிப்பு போன்றவைகளுக்கு கண்டுபிடிக்க முடியாத வகையில் மிகவும் மேம்பட்ட விமானமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த விமானம் கேமோஃபிளாஜ் வடிவமைப்பில் உருவாக்கப்படவும் வாய்ப்புள்ளது. இதன் ஸ்டெல்த் வடிவமைப்பின் மூலம் இந்த விமானம் வானில் பறந்தால் நமக்கு உடனடியாக அது ஒரு விமானம் என்று புரியாமல் போகும் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு வானில் பறக்கும்போது ஓரளவிற்கு ஏமாற்ற அந்த விமானத்தினால் முடியும் என்று சொல்லலாம். தெளிவான வானத்தில் கூட இந்த விமானம் பறக்கும்போது எளிதில் கண்டுபிடிக்க முடியாத விதத்தில் இதன் வடிவமைப்பு இருக்கும் என்று கூறப்படுகிறது. மிகவும் நவீனமான என்ஜினை இந்த விமானத்திற்காக உருவாக்க திட்டமிட்டுள்ளது அமெரிக்கா. மிகவும் ரகசியமானதாக அமெரிக்கா உருவாக்கி வரும் இந்த விமானத்தின் தயாரிப்பில் சில தனித்தன்மையுடைய பாகங்கள் பயன்படுத்தப்படும் என்று தெரிகிறது. இந்த விமானத்தின் ஸ்டெல்த் திறனை கூட்டுவதற்காக மிகவும் சிரமமான முறையில் உருவாக்கப்படும் என்று தெரிகிறது. இந்த விமானத்தில் இன்ஃப்ராரெட் சப்ரஷன் அல்லது ஹீட் சிக்னேச்சர் கட்டுப்பாட்டுக்கான தொழில்நுட்பங்கள் சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த விமானம் எலக்ட்ரானிக்ஸ் போராட்ட திறன்களையும் கொண்டிருக்கும். மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் இது ஒரு பச்சோந்தியை போல் நிறமாறிக்கொள்ளும் என்பதாகும்.
அடாப்டிவ் கேமஃப்ளேஜ் என்ற ஒரு தொழில்நுட்பத்தின் மூலம் எத்தகைய பின்புலத்தில் பறக்கிறதோ அதற்கேற்ப நிறத்தை மாற்றிக்கொள்ளும் திறனுடையதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நீலவானில் பறக்கும்போது அந்த நீலவானத்தின் நிறத்தோடு ஒத்த நிறத்திற்கு தன்னை மாற்றிக்கொள்ள முடியும். வேறு நிறமும் தன்மையும் உள்ள பகுதியில் பறக்கும்போது அதற்கேற்ப தமது நிறத்தை மாற்றிக்கொள்ளும். அதனால் அதை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமமான விஷயமாகும். அதோடு மிக அதிக உயரத்தில் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பறக்கும் விதத்தில் இந்த விமானம் வடிவமைக்கப்படுகிறது. அதனால் இந்த விமானத்தை பார்த்து கண்டுபிடிப்பது சாத்தியமற்றதென்று கூறப்படுகிறது. AI மற்றும் ஆட்டோனமஸ் திறன்கள் மிகவும் முக்கியமான அம்சங்களாக இந்த விமானத்தில் இருக்கும். அதாவது F-47 என்ற இந்த விமானத்திற்கு தானாக முடிவுகள் எடுக்கவல்ல திறன் இருக்கும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இது தானாகவே செயல்படும். அதேபோல் பல ட்ரோன்களை ஒரே நேரத்தில் கண்டறியவும் கட்டுப்படுத்தவும் கூடிய திறனும் இதற்கு இருக்கும். இந்த விமானத்தில் உயர் தொழில்நுட்ப சென்சார்கள் இணைக்கப்பட்டிருக்கும். டைரக்ட் எனர்ஜி வெப்பன்களையும் கொண்டிருக்கும். மனிதர்கள் உதவியின்றி நடவடிக்கைகளை நிறைவேற்றவும் மிகவும் அபாயகரமான அல்லது ரிஸ்கியான நடவடிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய வலிமையும் இந்த விமானத்தில் இருக்கும். மிகவும் முக்கியமான முடிவுகளை எடுக்கவும் திறன் கொண்டதாக இருக்கும் இந்த விமானம் மிகவும் ஆபத்தான விமானமாக இருக்கும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் மற்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களின் பயன்பாட்டோடு இதுவரை மனிதன் கண்டுபிடித்துள்ளதில் மிகவும் கொடிய ஆயுதமாக இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானம் மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. உலகிற்கே மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த விமானம் இருக்கும் என்று தெரிகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் இந்த திட்டத்தை பற்றி பேசியுள்ளார். 2020ஆம் ஆண்டில் ஆறாம் தலைமுறை போர் விமானமான F-47 உருவாக்கும் திட்டத்தை அமெரிக்கா தொடங்கியிருந்தது. இப்போது விரைவில் அதன் செயல்பாடுகளை தொடங்க முடிவெடுத்துள்ளது அதிபர் ட்ரம்பின் நிர்வாகம். இந்த விமானம் ஒரு மதர்ஷிப்பாகவும் செயல்பட முடியும். அதில் பல விமானங்களை, ட்ரோன்களை மற்றும் சிறிய ரக விமானங்களை கட்டுப்படுத்தும் திறன் இருக்கும். கடலில் உள்ள விமானம் தாங்கி கப்பல்களைப் போல் இந்த விமானத்தினால் ஏராளமான ட்ரோன்களையும் பல விமானங்களையும் கட்டுப்படுத்த முடிந்த விதத்தில் ஒரு ராட்சசத்தனமான விமானமாக இது உருவாக்கப்படும் என்று தெரிகிறது. அமெரிக்கா இந்த திட்டத்தை மிகவும் எதிர்கால நோக்கில் உருவாக்கி வருகிறது. அதனால் இது விண்வெளி தொடர்பான பல திட்டங்களையும் கொண்டதாக இருக்கவும் வாய்ப்புள்ளது. தற்போதைக்கு இந்த விமானம் பற்றிய முழு விவரங்களும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இதன் தொழில்நுட்பம் ஒரு மாறுதலான அடுத்த கட்டத்தில் உள்ளதென்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.